பொதுவாக என்னன்னா, ஆகா நமக்கு மரியாதை தரல, நமக்கு வந்து அவங்க நமக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம இவ்வளோ காலம் இருந்திருக்கோம், நமக்கு இவ்வளோலாம் முடியும், ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நமக்கு கொடுக்கல, ஏன்னா இவங்களுக்கு டிலே ஆகும் இல்லையா? அதனால வந்து ஆனால் ஒரு மேனேஜ்மெண்ட்ல இவங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு பர்பஸ் வச்சிருந்துருக்கலாம், அதனால டிலே ஆகலாம். ஆனால் அதை இவங்க நினைக்காம என்ன பண்ணுவாங்கன்னா உடனே வேற வேலைக்கு மாறுவாங்க. ஸோ அதனால இவங்க வந்து அடிக்கடி வேலைகள் மாறக்கூடிய இடம், இல்லாட்டினா அலைச்சல் வேலை, இந்த மாதிரி ஒரு நிலை இல்லாத ஒரு வேலைகளை வந்து செய்யும் பொழுது இவங்களுக்கு அது வந்து அப்படிதான் அவங்களோட லைஃப் அமையும். அதே மாதிரி வந்து இவங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த மாதிரியெல்லாம் போனாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி வந்து பூமிகாரகன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சரராசி. அது மாதிரி வந்து உங்க எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான்டான்ற மாதிரி கஷ்டங்கள் எவ்வளோ வந்தாலும் அதுக்கு மேலே அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான், நாக்குல சனின்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அதனாலே வந்து உங்களுக்கு என்ன குடும்ப வாழ்க்கையும் அடிக்கடி பிரச்சனைகளுக்கு உள்ளானதா இருக்கும்.